அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கம். நான் சுப்பிரமணியன், RUKCHO BIOTECH. இன்றைக்கி நம்ம விவசாயிகள் கொஞ்சம் பேர் வந்து, சார் நாங்கள் வந்து தோட்டம் அமைக்கணும், அது வந்து மேபி தேங்காய் இல்லை மா பலா கொய்யா இந்த மாதிரி வைக்க போகிறோம், வைக்கிறப்போ உங்கள் ப்ராடக்ட் எப்படி யூஸ் பண்ணணும்னு நிறைய பேர் கேட்டாங்க. நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம ப்ராடக்ட் அல்மைட்டிங்கிறத ரெண்டு பேக்கெட்டு வாங்கிக்கணும். இந்த பக்கம் வந்து தேவையான அளவுக்கு நீங்கள் குழி எடுத்துடுறீங்க, லென்த்து பிரெத் ஹைட்டு வச்சு குழி எடுத்துடுறீங்க. எடுத்துகிட்டு எப்படி இருந்தாலும் குறைஞ்சது ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நாள் இல்லை பத்துலேருந்து பதினோரு நாள் வந்து அதை ஆற போடுவீங்க. ஆற போட்டுட்டு என்ன பண்ணுவோம், நம்ம வந்து மக்கின எருவோ இல்லை மண்புழு உரமோ இல்லை ஆட்டு எருவோ இதெல்லாம் போடுவோம். அதை போட்டுட்டு அதுக்கு மேலே நேட்டிவ் சாயிலை போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து நாற்றை கொண்டு போய் நடவு பண்ணுவோம். அந்த தேங்காய்னா தேங்காய் கண்ணை கொண்டு போய் நடவு பண்ணுவோம். பண்ணிட்டு என்ன பண்ணணும்னாக்கா, நம்ம வாங்கின அல்மைட்டியை வந்து தேவையான அளவு தண்ணியில் ஊற வச்சிடணும். நம்மளது ஊற ஊற நல்லாயிருக்கும். ஸோ அந்த குழி காயிற வரைக்கும் ஊறட்டும். ஊறிட்ட அப்புறம் இப்போ எவ்வளோ தண்ணி எடுக்கணும் அப்படின்னாக்கா, தென்னைனா எழுபதுலேருந்து நூறு மரம் வைப்போம். அப்போ எழுபது குழி எடுத்திருப்போம், இல்லை நூறு குழி எடுத்திருப்போம். இதே வாழைனாக்கா ஐநூறுலேருந்து அறநூறு குழி எடுத்திருப்போம். அத்தனை லிட்டர் தண்ணி எடுத்துங்க. அத்தனை நாள் ஊற வைங்க. ஊற வச்சுட்ட அப்புறம் ஒவ்வொரு குழிக்கும் ஒவ்வொரு லிட்டர் ஊற்றணும். இப்போ நிறைய பேர் கேட்கலாம், எதுக்கு சார் அல்மைட்டி அப்படின்னாக்கா, குழந்தையா இருக்கிறப்ப தான் அதுக்கு எல்லா விதமான பாதுகாப்பும் பேணி காக்கணும். அதே மாதிரி இந்த அல்மைட்டியில் வந்து பதினோரு நுண்ணுயிர்கள் இருக்குது. மூணு வந்து உரமாகவும், மூணு வந்து பூச்சி மருந்தாகவும், மூணு வந்து நோய் மருந்தாகவும், இரண்டு வந்து டானிக்காக செயல்படுறதுனால ஆரம்பத்திலே உங்களுக்கு அந்த செடிக்கு தேவையான அனைத்து விதமான எதிர்ப்பு தன்மையும் சகிப்புத்தன்மையும் அந்த செடிக்கு கொடுத்துரும். பேரூட்ட சத்துக்களான தழை மணி சாம்பல் சத்தையும் கொடுத்துரும். இதை கொடுக்குறப்ப நீங்கள் ஈவன் கெமிக்கல் ரசாயனமாகிய யூரியா, டிஏபி, பொட்டாஷ் போடுறதையும் கூட நீங்கள் கட் பண்ணிக்கலாம். போட்டு பண்ணீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு ஆரம்பத்துலேருந்தே பக்காவாக அந்த கன்று நல்லா வந்து அமோக விளைச்சல் வரும்.
My God, என்ன லெவல் சார், என்ன பண்ணிருக்கீங்க? Mind blowing, super, one of its kind.
பயிர் வைக்கக்கூடிய விவசாயிகள் அனைவரும் நமது அல்மைட்டி இரண்டு பாக்கெட் ஒரு ஏக்கருக்கு வாங்கி நல்லா ஊற வச்சு ஏக் ஒரு ஒரு மரத்துக்கு ஒரு மரக்கன்றுக்கு ஒரு லிட்டர் வீதம் ஊற்றி பயனடையுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம், பாய்.
தொடர்புக்கு ஆறு மூன்று எட்டு மூன்று இரண்டு மூன்று மூன்று ஒன்று பூஜ்ஜியம் ஐந்து அல்லது
எட்டு எட்டு பூஜ்ஜியம் ஏழு நான்கு ஒன்பது நான்கு ஆறு ஒன்பது ஒன்பது.
இணையத்திற்கு W W dot Rukcho Biotech dot com.